பட் உங்களோட திருமணத்துல உங்க மாமனார் மாமியார் கலந்துக்கிட்டாங்களா?
இல்ல, அவங்க வரல.
அப்போ உங்களுடைய திருமணம் நடந்தது எங்க, யாருக்கெல்லாம் தான் தெரியும்?
திருவேதி அம்மன் கோயில்ல நடந்துச்சு.
ம்.
அவரோட ஒரே ஒரு இது வந்து யாரும் வர வேண்டாம்.
திருமணம் நடந்தது எந்த வருஷம்?
Twenty twenty three December.
ம். இப்ப மாதம்பட்டிக்கும் உங்களுக்கும் திருமணம் நடந்தது. அவருடைய மனைவி ஸ்ருதிக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியுமா?
தெரியும், நல்லாவே தெரியும். ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா, இவர்கிட்ட கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த பொண்ணு எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது. ஓகேவா? ஒரு பொண்ணா நமக்கு ஒரு இருக்கும்ல, மற்ற பொண்ணை ஹர்ட் பண்ணக்கூடாது. அது அவங்க இருக்காங்க இல்ல, எண்ட் ஆயிடுச்சு எண்ட் ஆகல, அதெல்லாம் தாண்டி ஒரு நமக்கு ஒரு உமனை வந்து இன்னொரு உமன் வந்து ஹர்ட் பண்ண மாட்டாங்க, தப்பா பேச மாட்டாங்க, கரெக்டா? அந்த ஒரு தாட் ப்ராசஸ்ல நான் என்ன சொன்னேன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க ஸ்ருதி பிரியா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, என்ன கல்யாணம் பண்ணீங்க. ஏன்னா அம்மா அப்பா எல்லாருக்குமே சொல்லிட்டாரு, இவங்க கிட்ட சொல்லல.
ம்.
பட் அதை சொல்ல வைக்கணும்னு சொல்லிட்டு நான் போராடினேன். சொல்லிட்டேன்னு என்கிட்ட வந்து சொன்னார். ஒன் வீக்ல வந்து சொல்லிட்டேன்னு சொன்னார்.
நீங்க ட்ரை பண்ணீங்களா ஸ்ருதி கிட்ட பேசுறதுக்கு?
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் ட்ரை பண்ணேன்.
பேசுனீங்களா?
அவங்க என் ஃபோன் கால் எடுத்ததும் கிடையாது.